என்னங்க, என் தம்பியும் என் தம்பி ஒய்ஃபும் கல்யாணம் முடிஞ்சு முதல் தடவை நம்ம வீட்டுக்கு வர போறாங்க.
வரட்டுமா? விருந்து செம்மையா வச்சிடலாம்.
அது இல்லைங்க, நம்ம வீட்டில் வெறும் 2 ரூம் தான் இருக்கு. ஒன்று உங்க அப்பா யூஸ் பண்ணிட்டு இருக்காரு, இன்னொன்று நம்ம யூஸ் பண்றோம். அதான் ஒரு வாரத்துக்கு உங்க அப்பாவை ஹாலில் படுக்க சொல்றீங்களா?
ஏய், எங்க அப்பா எப்படி ஹாலில் படுக்க சொல்றது? நம்ம வேணா ஹாலில் படுத்துக்கலாம்.
என்னாலலாம் ஹாலில் படுக்க முடியாது, எனக்கு பெட் இல்லாம தூக்கமே வராது.
ஏய், எங்க அப்பாவை எப்படி ஹாலில் படுக்க சொல்றது?
அவர் என்ன ஊர்ல பெட்லயா படுத்துட்டு இருந்தாரு? கீழே தானே படுத்துட்டு இருந்தாரு.
ஏய், எங்க அப்பா ஏதாச்சும் தப்பா எடுத்து போறாருடி.
உங்களால முடியலன்னா சொல்லுங்க, நானே பேசிக்கிறேன். மாமா.
என்னம்மா?
நாளைக்கு தம்பியும் உன் ஒய்ஃபும் நம்ம வீட்டுக்கு வராங்க.
ஆ.
நம்ம வீட்டில் வெறும் 2 பெட்ரூம் தானே இருக்கு. அதான் நீங்க ஒரு வாரத்துக்கு ஹாலில் படுத்துக்க முடியுமா? உங்க திங்ஸ் எல்லாம் கிச்சன்ல வச்சிருங்க, கொஞ்சம் சீக்கிரமா காலி பண்ணி தரீங்களா?
சரிம்மா.
எங்க அப்பா என்ன சொன்னாரு?
நீங்க தான் உங்க அப்பா தப்பா எடுத்துப்பாருன்னு சொன்னீங்க, அவர் ஒண்ணுமே சொல்ல. சரி, நான் வேலையை பாக்குறேன்.
அப்பா, நீங்க வேணும்னா இந்த ரூம்லேயே இருந்துக்கோங்கப்பா. நான் வேணா சரண்யாட்ட பேசுறேன்.
பரவாயில்லப்பா, கீழே ஹாலில் தானே, ஓகேப்பா.
ஹாலில் எப்படிப்பா நீங்க தூங்குவீங்க? உங்க கொசு கடிக்கும், பெட்டு கூட இல்லை, பாத்ரூம் போனா கூட நீங்க வெளில தான்ப்பா போகணும்.
பரவாயில்லப்பா, நான் என்ன ஊரில் இவ்வளோ சொகுசாவாக இருந்தேன்? பரவாயில்லப்பா, 7 நாள் தானே. நீ சின்ன வயசாக இருக்கும் போதெல்லாம் நம்ம வீடு ஒரே ரூம் தான் இருந்தது. நானும் உங்கள் அம்மாவும் ஒரு ஓரமாக படுத்துப்போம். நீயும் உன் தங்கச்சியும் ஹாலில் நல்லா தூங்குவீங்க. எனக்கு இந்த கீழே படுத்துக்கிறதெல்லாம் பழக்கமாயிடுச்சப்பா. இந்த அசிங்கமெல்லாம் எனக்கு பழக்கம்தான். அன்னைக்கு நீ நல்லா இருக்கணும் தான் நான் கஷ்டப்பட்டேன். இன்னைக்கு நீ நல்லா இருக்கணும், கஷ்டப்பட்டுட்டு போகிறேன். இதில் என்ன இருக்குது?
இல்லைப்பா, வேண்டாம்ப்பா, நீங்கள் இங்கேயே இருங்க, நான் சரண்யாட்ட பேசுகிறேன்.
அதெல்லாம் வேணாம்ப்பா, விடு.
அப்பா, இது உங்கள் ரூம்ப்பா, யாருக்காக இந்த ரூமை நீங்கள் விட்டு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் இங்கேயே இருங்க. சரண்யா, எங்கள் அப்பாலாம் ரூம் காலி பண்ண மாட்டார், அவர் அங்கே தான் இருப்பார். உன் தம்பி வந்தா நம்ம ரூமில் தங்கிக்க சொல்லு.
உங்க அப்பாவே அதை பெருசா எடுத்துக்கல, நீங்க எதுக்கு இவ்ளோ எமோஷன் ஆகுறீங்க?
இங்கே பாரு, இதுவே அந்த ரூம்ல உங்க அப்பா இருந்திருந்தா வெளில போன்னு சொல்லியிருப்பியா? இந்த வயசுல அவரை கஷ்டப்படுத்தி பார்க்க நான் விரும்பலடி. உங்க அப்பாவை நீ எப்படி பார்த்துக்கிறியோ அதே மாதிரி தானே எங்க அப்பாவை நீ பார்த்துக்கணும்.
சாரிங்க, நான் ஏதோ தம்பி வர சந்தோஷத்துல இப்படி பேசிட்டேன்.
சாரி, நீ என்கிட்ட கேட்காத, போய் எங்க அப்பாட்ட கேளு.
சரிங்க.